நான் ஏது குற்றம் செய்தேன் என் அண்ணியே?
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வீட்டுக்கு வந்த? என் வாசப்படி யாருல வர சொன்னா சொல்லு பாக்கலாம். உனக்கு கோப்நாடி தேவடியா?
ஐயோ, நீ என்னை அடிக்கலாமா என் அண்ணியே? என்ன பாபா செய்தேனோ? அண்ணா மாலையா, என்ன குற்றம் செய்தேனோ? ஐயோ, என் பொன்னாட என் தந்தாடி பாடி, எனக்கு புண்ணாக நோக்குறாண்டி. பொன்னாட என் தந்தாடி, எனக்கு புண்ணாக நோக்குறாண்டி.
நோவுதாடி, நோவுதா, நோவுதா, நோவுதா? தேவடியா, என்னடி நோவுது? என்ன நோவுது? அப்படியே விளக்கமா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோ, விளக்கம் போய் தெரிஞ்சுக்கோ. எதுக்கு வீட்டுக்கு வந்த? எதுக்கு வந்துக்கிற திரும்ப என்ன?
ஐயோ, நீ எத்தனை அடிக்கலாமா என் அண்ணியே?
ஓடி வெளியே இருக்கிற என்ன? எதுக்கு வர்ற? வீட்டுக்குள்ள யாரு வர சொன்னா? போ வெளியே.
ஐயோ, இது வேண்டாம் தர்மபதி.
என்னடி தருமம்? என்ன தருமம்? என்ன தருமம்? என்ன தருமம்? என்னடி தருமம்? உனக்கு என்ன தருமம்?
ஐயோ, என்னை வேதனைகள் செய்ய வேண்டாம் என் அண்ணியே.
நீரு கண்ணீர் வடிச்ச மயத்துல உண்டார்த்து விடுவாம தெரிஞ்சுக்கோ. என்னடி நடிக்கிற தேவையா?
ஐயோ, உன்னாலே குடிமனதி.
ஓடி தேவையா? எதுக்கு சொல்ற? எதுக்கு சொல்ற? எதுக்கு சொல்ற? எதுக்கு சொல்ற? ஓடி வெளியே.
ஐயோ, என்னை வேதனைகள் செய்ய வேண்டாம் என் அண்ணியாரே.
என்னடி என்ன நாடகம் நடிக்கிற? என்ன நாடகம் நடிக்கிற? நாடகம் நடிக்கிற? நாடகம் நடிக்கிற? நீலி தேவடியா? எல தொம்ப தேவடியா? என்னடி நீலி நாடகம் நடிக்கிற? என்னடி நீலி நாடகம் நடிக்கிற? என்னடி நீலி நாடகம் நடிக்கிற? என்னடி நீலி நாடகம் நடிக்கிற? வாடி இப்படி. ஏண்டி எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த? உன்னை கூப்பிட்டனா? ஏண்டி உன்னை கூப்பிட்டான்னு கேக்குறேன். அலையாத வீட்டுக்கு விருந்தாளியே வரலாமா? எல்லாம் தொண்டு சக்கலாத்தி, ஒண்ணுமில்லாத சக்கலாத்தி, உதவாக்கார சக்கலாத்தி, அண்ணன் தம்பி ஒத்த சக்கலாத்தி, உன்னை நான் கூப்பிட்டான்னு கேக்குறேன். ஏய், ஊரு சனமே என் பையன் கல்யாணத்துக்கு வந்துச்சு. எல்லாத்தையும் நான் கூப்பிட்டேன். உன்னை நான் கூப்பிட்டேனா? உன்னை நான் கூப்பிட்டேனா?
இல்லையே.
கூப்பிடல தானே? எதனால கூப்பிடல தெரியுமா? எதனால கூப்பிடலன்னு தெரியுமா? எதனால உனக்கு அழைப்பு கொடுக்கலன்னு தெரியுமா? அட காய்க்காத வரடு இன்னும் கடிதாசி போடுலடி, ஈனங்கட்ட சக்கராத்தி மானங்கட்ட கூத்தியாலே நீ வீட்டுக்குள்ள வரலாமா? இந்த இல்லத்தில காலடிதான் எடுத்து நல்லா வைக்கலாமா? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
சுதா சுதா டீ அந்த பையன் டீ சொல்லு.
அந்த பூக்காத வரடு இன்னும் ஆளு விட்டு கூப்பிடல, நீ வீட்டுக்கு தான் வரலாமா? ஈனங்கட்ட சக்கராத்தி மானங்கட்ட கூத்தியாலே என் வீட்டுக்கு தான் வரலாமா? வரலாமா? வீட்டுக்கு வரலாமான்னு கேக்குறேன். தாயோடு பிறந்தையா, தாய் மாமன வந்தையா, அண்ணன் தம்பி பிறந்தையா, அண்ணன் தான் வந்தையா, என் வீட்டுக்கு தான் வரலாமா? ஈனங்கட்ட சக்காலாத்தி மானங்கட்ட குத்தியாலே என் வீட்டுக்கு தான் வரலாமா? வீட்டுக்கு வீட்டுக்கு வரலாமா? போடி வெளியே. நீ பிள்ளைய தான் பெக்கல, குழந்தைய தான் பெக்கல,
கண்ணா தம்பி
நீ வரடியாக வாழ்ந்தவன் வர்க்கமாலா தின்ன வீட்டுக்கு தான் வரலாமா?
டீ ஒன்று வாங்கிட்டு வாங்க.
ஒரு இனங்கட்ட சக்காலாத்தி மானங்கட்ட குத்தியாலே என் வீட்டுக்கு தான் வரலாமா? வரலாமாடி? வரலாமாடி? எதுக்கடி வந்த? ஏண்டி எனக்கு ஒன்று சக்கலாத்தி வேதனைக்கு வேப்பில வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையாமா, அரியருக்கு ஒரு மளவா, சுடியிருக்குதாமா, அஞ்சாறு மளவா, டண்டனக்கா போடுதாமான்னு கூட்டாம்பாலு கூட்டு சேர்ந்தா ஊட்டாம்பாலு எங்கடி போவும்? மானங்கட்ட தேவடியா, மழுந்து பெத்த தேவடியா, ஒண்ணுமில்லாத தேவடியா, உதவாக்கார தேவடியா, காக்காத வருது உனக்கு கடிதேசம் போட்டனா, புள்ள இல்லாதவனா ஆள் வச்சு அனுப்புனா, ஏதாவது உரமுறை தலைமுறை கிட்ட சொல்லி அனுப்புறனா, ஏன் வெக்கம் கட்ட முண்டை, ரத்தம் கட்ட முண்டை, ஈனம் கட்ட முண்டை, மானம் கட்ட முண்டை, புருஷனை தின்ன முண்டை, புல்லா கோயில படுத்த முண்டை, கணவனை தின்ன முண்டை, காளியா கோயில படுத்த முண்டை, நீங்க குழந்தை பெக்காத என் வீட்டுக்கு எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
அதே இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
என்னடி சொன்னாங்க? என்ன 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 சொன்னாங்க? என்னடி உனக்கு சொன்னேன்? என்ன சொன்னேன்?
ஓ எனது அண்ணி, இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
போதும், கரெக்டா தான் இருக்கு. எதுக்குடி வந்த? எதுக்கு எதுக்கு என் வீட்டுக்கு வந்த? எதுக்குடி வந்த? எதுக்கு வந்த? ஏய், பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆயிரம் பேரு என்னை வரடி சொல்லியிருந்தா கூட என் அண்ணனை திருமணம் செய்து இந்த வீட்டுக்கு முதலாக வந்த மருமவனி, தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என எழுத்து வளர்த்து வந்தீங்க.
சரி சரி சரி. ஆ
என் தாய் தந்தை இல்லை என்றால் கூட தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை எடுத்து வளர்த்தது நீ.
சரி சரி.
மற்றவர் என்ன வரடின்னு சொல்லியிருந்தா கூட உன் வாயால வரடினே சொல்லலாமா?
ஆ
அண்ணி?
அடியே, எத்தனை கேட்கறனே, எத்தனை கேட்கறேன்னு வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொரண இல்ல, ஒரு சான் அங்கத்துல உனக்கு நலரத்த ஓடல. நான் உன்னை கூப்பிட்டனா அலையாத வீட்டுக்கு நீ வரலாமா? காக்கான்னு கூப்பிட்டா தான் காக்கா கூட ஓடி வருது, தூத்தூன்னு கூப்பிட்டா தான் வீதி நாய் கூட வருது. தெருநாயாட்டம், பிச்சைக்காரி, எச்சக்காரி, ஒண்ணுத்துக்கு இல்லாதவ, உதவாக்கறவ. ஏண்டி என்னமோ பழமொழி சொல்லுவாங்களா? யா மணியரம் காட்டுக்கு மஞ்ச வெட்ட போனாலும் மறந்தாப்புல பொண்டைய திறந்து பிடிச்சி நல்லா கட்டு கொல்லனு கொண்டு வந்து குடி வச்சா கொலாய்க்கு ரெண்டு இடி வச்சானு எதுக்கு என் வீட்டுக்கு வந்தேன்? ஏண்டி உன் கண்ணில் பட்ட என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? உன்னை நான் கூப்பிட்டேனா, உனக்கு ஆள் விட்டனா, உனக்கு கடிதாசி போட்டனா, ஒரு போன் பண்ணணும்னா எவன்டி உனக்கு சொன்னவன்? எந்த தேவடிய பையன் உனக்கு சொன்னவன்? எதுக்கு எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? என் வீட்டுக்குள்ள வர சொன்னா? ஏ, என் வீட்டுல சொத்தா, என் வீட்டுல சுகமா? இந்த புடவை 25,000கா, இந்த புடவை 25,000 தலகார மாமா எடுத்து கொடுத்தாரு. எங்க மாமன் தாய் மாமே, நான் அத்தனை சொத்து வச்சிருக்கிறேன். ஒரு கோடி துணியாட்ட புடவை எடுத்துக்கிட்டு 4 சக்கலாத்திங்களை கூட்டிக்கிட்டு, சீம சக்கலாத்திங்க, தொம்ப சக்கலாத்திங்க, ஒண்ணுத்துக்கு சக்கலாத்திங்க, என் புருஷனை சேர்த்துக்கிட்டு சக்கலாத்திங்களை கூட்டிக்கிட்டு விருந்துக்கு வர்றையா? ஏண்டி இந்த சோறு வீட்டுல இல்ல, இந்த வீதியில இந்த சனமான சனம் உங்ககிட்ட யாரும் சொல்லல, இல்ல எடுபட்ட முண்டை வா வாடி இப்படி. அதாவது ஒரு காடை ஓட்டணும்னா அந்த காடாகப்பட்டது கழனி விளையணும், விளைஞ்சாதான் காட்டுக்கு பெருமை. ஒரு மாடு வாங்கணும்னா அந்த மாடாகப்பட்டது பாலு கறக்கணும், பாலு கறந்தா தான் மாட்டுக்கு பெருமை. ஒரு செடி நட்டோம்னா அது பூ பிடிச்சி வாசல்ல குலுங்கணும், அப்பத்தான் அந்த பூவுக்கு பெருமை. பெண்ணுன்னு இருந்தா 10 மாசம் சும்மா அங்கத்துல பிள்ளை பெக்கிறல தேவடியா? நீ பிள்ளை பெக்காத முண்டை, 80 வயசாகி உன்னு சாவரையோ பொழைக்கிறையோ, ஏல நட்சத்திரம் முண்டை, பொச்சத்தரம் முண்டை, ஒண்ணுத்துக்குள்ளாத முண்டை, உதவாக்கர முண்டை, ஏல வீதியில போன முண்டை, கொல்லிவாய் முண்டை, பல்லு படிச்ச முண்டை, நீ வந்து என் பையனை ஆசீர்வாதம் பண்ணுனா என் பையன் உருப்படி ஆவானா? உருப்படி உருப்படி ஆவானா? உருப்படி உருப்படி ஆவானா?
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
என் கணவராகப்பட்டு ஒரு 1000 முறை சொன்னாங்க,
சரி.
அழையாத வாசலுக்கு நுழைய வேண்டாம்,
ஆ
நமக்கு வா என்று அழைக்கலாம் வந்த, அதாவது எனக்கு கடுதாசி போடல,
ஆ
அதனால
ஆ
இது நாள் வரைக்கும் நம்ம அவங்க உங்க அண்ணன் வீட்டுக்கு போனதில்ல, உன்னை வரடின்னு தெரிஞ்சுதான் உனக்கு அழைப்பு கொடுக்கல, நீ போக வேண்டாம்னு சொன்னாங்க.
சரி. ஆ ஆ
கட்டிட புருஷ பேச்ச கேட்காம அண்ணன் தான் முக்கியம்னு வந்தேன்.
ஏ புருஷன் சொன்னார் இல்ல, அவன் நல்ல ரசத்துக்கு பிறந்தவன், அவங்க நமக்கு பத்திரிக்கை வைக்கல, நம்ம போக கூடாதுன்னு அவன் சொல்லி இருக்கிறான்ல. நீ மீண்டு வரலாமா? அண்ணனுக்கு அண்ணன் ஓக்கறதுக்கு வந்தேன். ஏன்னா தேவடியா முண்டை, திருட்டு முண்டை, நொல்லக்கண்ணு முண்டை, கொல்லிவாய் முண்டை, இவன் ஓ முண்டவாயா கண்ட பெருத்தவ கணவனை தும்ப, கொண்ட பெருத்தவ கொண்டவனை தும்ப, தொடகாலு பெருத்த முண்டை, எதுக்கு வீட்டுக்கு வந்த? எதுக்கு வீட்டுக்கு வந்த? உன் கண்ணுல பட்டா காரவதை கூட ஒண்ணுத்துக்கு 50 பேரும் மிளகா செடி கூட கருத்து போயிடல முண்டை.
அண்ணி நான் வந்தது
எதுக்குடி வீட்டுக்கு வந்த? உன் வீட்டுல கோழி அடை வைக்கிறிய கோழி குஞ்சு பொறிக்குதா? ஆட்டுக்குட்டி வளர்த்துறிய ஆடு குட்டி போடுச்சா? மாடு வளர்த்துறிய மாடு கண்ணு போடுச்சா? ஏழை மயம கொத்தமல்லிக்கு பணத்துக்கு பத்து பிடிக்கிட்டு நீலி சக்கலாத்தி என்கிட்ட அழுவுறி அடி அழுவே, கண்ணு ரெண்டி நோண்டி போடுவாமா தெரிஞ்சுக்கோ தேவடியால.
அண்ணி
எல்லாம் பொம்பளை சித்திரவாதம் பண்ணி லாரியில தான் சிக்கிருக்கிறான்.
லாரியில் சத்தா சார், அவன் லாரியில் சத்தா சத்துரு பாருங்க, என் பொண்டை எனக்கு போட்டு போ.
நான் உன் அரண்மனையை தேடி வந்தது தப்புதான்.
சரி.
1000 முறை பேசும்போது என் நனாக மட்டும் இனிமேல் படிக்கு உன் வாசல் நான் இனிமேல் தொடமாட்டேன்.
ஆ சரி.
கடைசி முறையா எங்க அண்ணன் கிட்ட ஒரு வாய் வார்த்தை பேசிட்டு,
இப்ப என்ன, உன் கூட பிறந்தவன் கூட்டுப்பால் உண்டவன், சேர்ந்து பிறந்தவன் செல்லப்பால் உண்டவன், ஆயிரம் தான் இருந்தாலும் முதல்ல பிறந்த எங்க அண்ணன். எங்க அண்ணன் ஒரு வார்த்தை என்ன போன்னு சொன்னா நான் போயிடுறேன். டேய் வாடா வாடா. அப்படி அந்த தேவடியா வந்திருக்கல. எந்த தேவடியா? அந்த எந்த தேவடியா?
எந்த தேவடியா? இந்த தேவடியா?
யார் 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 தேவடியா?
ஓ ஆயா, ஓ ஆயா.
அந்த என்னமோ முத பிறந்தாலுமா கூட ஒட்டிக்கிட்டு பிறந்தாலுமா உங்க அம்மா வயித்துல அந்த வர்ணமலை வந்திருக்கிறாளாமா.
ஆமா. ஆ ஆ என்னன்னு
நீ இந்த பக்கம் இருந்துகிட்டு என்னன்னு சொல்ற? அடே வர்ணமலை கண்டாரோலி முண்டா உன்னை நான் கூப்பிடல போடின்னு சொல்லு பார்க்கலாம்.
எப்படிமா தங்கச்சி சொல்றது?
என்ன சொல்றது?
தங்கச்சி எப்படி சொல்றது?
தங்கச்சி வாய் வாயில தட சொல்லணும். தங்கச்சியே வாய் வாயில தட சொல்லு.
ஓ அப்படியே சொல்றா ஐயா.
சொல்லு. ஏ கேளு.
அடியே வரலமலா முண்டை, நான் உன்னை கூப்பிடலடி.
டேய் கண்டாரோலின்னு கேளுடா.
கண்டார ஓலி, நான் உன்னை கூப்பிடலடி வரலமல.
இப்ப எதெல்லாம் போய் உழுவ மானங்கட்ட தேவடியா?
அடே மாடாக்கா, ஐயோ அண்ணா மாடாக்கா.
எங்க அண்ணனுக்கு ஒரே வார்த்தை போறேன். என்ன சொல்லிட்டு போய் எங்க அண்ணனுக்கு ஒரு வார்த்தை நான் கேட்டு போறேன். என்னடி ஏய் மயம கொத்தமல்லி பணத்துக்கு பத்துபடியானா பசும கல்லிக்கு பாம்பு கடிச்சு தான் பார்க்க போன பொண்ணுக்கு தேள் கடிச்சு தென்னை மரத்துல தேள் கொட்டம் பனை மரத்துல நிறையாரும். என் வீட்டுக்காரரை கண்டாரோலின்னு கேட்கறானே, கூட பிறந்தவன் கேட்கறானே, தேவடியான்னு கேட்கறானே. நீ தேர்ல விழுந்து சாவலாம், பஸ்ல விழுந்து சாவலாம், லாரி குட்டையில விழுந்து சாவலாம், மருந்து கிடைக்கல, உனக்கு மாயம் கிடைக்கல, ஒரு இலை கிடைக்கல, ஒரு அருளிக்காய் கிடைக்கல, எல்லாம் திருட்டு முண்டை. அண்ணன்கிட்ட என்னால திரும்பி தனியா போய் நீ நொட்டுற. ஏய் நீ நல்லவதானே ஆயா, நான் இவளை கூப்பிடல வீட்டுக்கு வரலாமா சொல்லல.
ஏயா நீங்களும் பொம்பளைங்க தானே, அவளை என்ன கூப்பிட்டு அவ என் வீட்டுக்கு வரலாமா? சொல்ல முடியுமா முடியாதா? இடிச்சுட்டுருவாமா தெரிஞ்சுக்கோ.
கடைசி முறையாக ஒரே ஒரு வாய் வார்த்தை, எங்க அண்ணன் எப்ப என்ன வாய் திறந்து சொன்னாலும் இனிமேல் படிக்கு இந்த வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன்.
சரி. ஆ
கடைசி முறையாக எங்க அண்ணன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு நான் சொல்லாம போயிடுறேன்.
ஓஹோ, கடைசி முறை ஒரு வாரத்தை பேசிட்டு போறேன். நான் இனிமே உன் உறவும் தேவையில்ல, ஏ உறவும் தேவையில்ல, வாசலுக்கு வரலன்னு சொல்றியா? அண்ணன் கிட்ட வீட்டுக்குள்ள வராத, அவனை வேணா நான் வெளியே அனுப்புறேன். வெளியே கூப்பிட்டு பேசிவிட்டு போ. நீ நின்ன இடத்துல ஆளுங்களெல்லாம் விட்டு நான் கழுவிடணும். ஏன்னா காமால பிடிச்ச தேவடியா, என் பிள்ளை வீடு 16 பேருக்கு பெருவாழ் வாழணும், நெல்லம் பயிராட்டம் தலையில நிலம் உண்டை, அவன்கிட்ட தானே பேசணும். டேய் வாடா, போடா வெளியே.
ஆ வந்துட்டேன். வீட்டை விட்டேவா?
ஓட்ட விட்டு நீ போனா நான் விட்டுருவனா?
ஆ.
போட வெளியே, போட வெளியே போ. அவன் என்னமோ பேசலாம் அந்த தேவடியா பேசிட்டு நான் உள்ள போய் 3 இரும்புல தான் இரும்புவேன். அந்த இரும்புறதுக்குள்ள ஊடு வந்து சேரு. அட முண்டா பேசிட்டு போல. போட்ட.